திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. சோ திருடுறவனும் தப்பு செய்யறவனும் திருந்துவான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறத விட நம்மளை பாதுகாக்கிறதுக்கு நாம என்ன செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது முக்கியம். சோஷியல் மீடியாவை யூஸ் பண்ணக்கூடாது, தனியா டிராவலே பண்ணக்கூடாது, தற்காப்புகளெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும், இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா இதெல்லாம் ப்ராக்டிக்கலி இம்பாசிபிள். சோ அதுக்கு தான் ten safety tips for girls and also for boys with sisters, friends and girlfriend that actually work. Tip number one, walking, jogging போகும்போது ஆர் ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஒர்க்ஸ் இந்த மாதிரி இடத்துக்குலாம் போகும்போது நம்ம எல்லாருமே இயர்ஃபோன்ஸ்ல சாங்ஸ் கேட்போம். சாங்ஸ் கேட்க வேணாம்னு சொல்லல, ஆனா கொஞ்சம் கம்மியான வால்யூம்ல கேட்போம். இது எதுக்குன்னா சாங்ஸ்குள்ளவே மூழ்கி போயிடாம நம்மளை சுத்தி என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பத்தி அவேரா இருக்கிறதுக்கு நமக்கு இது உதவும். சின்ன விஷயமா இருந்தாலும் இதோட இம்பாக்ட் ரொம்ப பெருசு. டிப் நம்பர் டூ, எங்கேயாவது வெளியே கிளம்பும் போது உங்க போனை ஃபுல் சார்ஜ் போட்டு அதுக்கப்புறமா கிளம்புங்க. அண்ட் யூஸ் பண்ணும் போதும் லோ பவர் மோட் வர வரைக்கும் யூஸ் பண்ண வேணாம். Because எதுனாலும் உங்க போன் மூலியமா தான் நீங்க யாரையாவது காண்டாக்ட் பண்ண முடியும். ஸோ எப்பயுமே தேவையான சார்ஜ் உங்க போன்ல இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. டிப் நம்பர் த்ரீ, உங்க வீட்ல உங்க அப்பா கிட்டயோ ஹஸ்பண்ட் கிட்டயோ இல்ல உங்க ஹவுஸ் ஓனர் கிட்டயோ கேட்டு peep holes and safety chain locks போட்டுக்கோங்க. யாரா இருந்தாலும் உள்ள இருந்தே பதில் சொல்லுங்க. அண்ட் அவங்க தண்ணி கேட்டா கூட உள்ள இருந்தே கொடுங்க. மத்த டைம்ல டோர் க்ளோஸ் பண்ணியே இருக்கட்டும். டிப் நம்பர் ஃபோர், நம்ம போன்ஸ்ல emergency dial or fast dial அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். நம்ம போனை அன்லாக் பண்ணாம லாக் ஸ்கிரீன்ல இருந்தே இதுல இருக்கிற நம்பர்ஸ்க்கு நம்மளால கால் பண்ண முடியும். சோ அப்பா, அம்மா, அண்ணா, அக்கா, தம்பி, எப்பயுமே நமக்காக அவைலபிளா இருக்கிற ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ரிலேட்டிவ்ஸ், இவங்களுடைய நம்பர்ஸ் எல்லாம் இந்த ஃபாஸ்ட் டயல் ஆப்ஷன்ல சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. And one zero zero, one zero nine one, one zero nine six இந்த எமர்ஜென்சி நம்பர்ஸையும் உங்க போன்ல சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. டிப் நம்பர் ஃபைவ், எங்கேயாவது வெளியே போகும்போது மோஸ்டா யார் கூடவாவது போக ட்ரை பண்ணுங்க. பட் அப்படி யாருமே இல்லைனாலும் நோ ப்ராப்ளம், தனியா போகலாம். ஆனா எப்பயுமே ஆள் நடமாட்டம் கொஞ்சம் அதிகமா இருக்கிற ஸ்ட்ரீட்ஸா பார்த்து போங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா ஆனாலும் பரவாயில்ல, நீங்க சுத்தி போகணும் அப்படின்னாலும் பரவாயில்ல, சேஃப்டி முக்கியம். ஸோ ப்ளீஸ் ஆள் நடமாட்டம் ஜாஸ்தியா இருக்கிற இடமா பார்த்து போங்க. டிப் நம்பர் சிக்ஸ், உங்க பேக்ல ஒரு பெப்பர் ஸ்ப்ரே எப்பயும் வச்சுக்கோங்க. அண்ட் அது ஒர்க் பண்ணுதான்னு செக் பண்ணிக்கோங்க. In case if you don't know what is a pepper spray, யாராவது உங்ககிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணும்போது அதை எடுத்து நீங்க ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா அது அவங்களுடைய கண்ணையும் த்ரோட்டையும் பாதிக்கும். ஸோ அவங்க கிட்ட இருந்து ஓடுறதுக்கு you'll have some time. இந்த பெப்பர் ஸ்ப்ரே எல்லா மெடிக்கல் ஷாப்ஸ்லயும் கிடைக்கும். அண்ட் அதை வாங்கி உங்க பேக்குக்கு உள்ள வச்சிட வேணாம். Because அதை எடுக்கிறதுக்கே நிறைய டைம் ஆயிடும். ஸோ உங்க சைட் ஜிப் இல்லைனா கீ செயின் இந்த மாதிரி ஈஸியா ஆக்சஸ் பண்ணக்கூடிய ஏதாவது ஒரு இடத்துலயே வச்சிடுங்க. அண்ட் அதை எப்படி யூஸ் பண்றதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட பர்சனல் ஃபேவரட் வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அண்ட் பாய்ஸ், உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆர் கேர்ள் ஃப்ரெண்டோட பர்த்டேக்கு சாக்லேட்ஸ் அண்ட் டால்ஸ் கிஃப்ட் பண்றதுக்கு பதில் நெக்ஸ்ட் டைம் இந்த பெப்பர் ஸ்ப்ரே வாங்கி கிஃப்ட் பண்ணி அவங்களுக்கு நீங்க அவங்க மேல வச்சிருக்க கேரை காமிங்க. And she love it.
Tip number seven, public வைஃபையை தயவு செஞ்சு யூஸ் பண்ண வேணாம். ரெஸ்டாரண்ட்ஸ்ல, ஏர்போர்ட்ஸ்ல, ஹோட்டல்ஸ்ல எங்க இருந்தாலும் சரி, ஃப்ரீ வைஃபைன்ற பேர்ல அவங்க ப்ரொவைட் பண்ற வைஃபையை யூஸ் பண்ணவே வேண்டாம். இல்ல ஓசி நெட் தான் வேணும்னா உங்க பாரி வள்ளல் உள்ளம் படைச்ச ஃப்ரெண்டு கிட்ட ஹாட்ஸ்பாட் வாங்கி யூஸ் பண்ணுங்க. ஆனா பப்ளிக் ஃப்ரீ வைஃபையை யூஸ் பண்ண வேண்டாம். டிப் நம்பர் எயிட், எந்த கேப்ல நீங்க டிராவல் பண்ணும்போதும் அந்த கேபோட டீடைல்ஸை அதை புக் பண்ண நீங்க யூஸ் பண்ண ஆப்ல ஷேர்ன்ற ஆப்ஷன் இருக்கும். அதை யூஸ் பண்ணி உங்க அப்பாக்கோ அண்ணாக்கோ இல்ல ஹஸ்பண்ட்க்கோ இல்ல உங்க ஃப்ரெண்டுக்கோ யாராவது ஒருத்தருக்கு அந்த டீடைல்ஸை அனுப்பிடுங்க. நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அதோடைய யூஸ் ரொம்ப பெருசு. Tip number nine, Facebook, WhatsApp, Instagram இதுலலாம் ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்றது இன்னைக்கு ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. So to all those who update statuses, don't worry, நான் உங்க பக்கம் தான். ஸ்டேட்டஸ் தாராளமா அப்லோட் பண்ணலாம், தப்பே கிடையாது. நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா அந்த இடத்துக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா நான் இந்த இடத்துக்கு போனேன், அது இப்படி இருந்துச்சுன்னு நீங்க அப்லோட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்ன வேணும்னாலும் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை. ஆனா அந்த இடத்துல இருக்கும் போதே நான் இங்க இருக்கேன், அது இப்படி இருக்குன்னு நீங்க அப்லோட் பண்ண வேண்டாம், ப்ளீஸ். அண்ட் ஆல்சோ நீங்க ஹாப்பியா இல்ல ஜாலியா இருக்கீங்கன்னா அதை எப்படி வேணும்னாலும் இந்த உலகத்துக்கு காட்டுங்க. யாராவது கண்ணு வச்சாலும் சுத்தி போட்டுக்கலாம். ஆனா நீங்க சோகமா இருக்கீங்க அப்படின்னா, நான் சோகமா இருக்கேன் அப்படின்னோ, இல்ல எனக்கு வாழ பிடிக்கல அப்படின்னோ, இல்ல ஏதோ ஒரு சோகமான சாங், ஒரு சோகமான கோட், இதெல்லாம் ஸ்டேட்டஸா வச்சு உங்க சோகத்தை வெளிப்படுத்துறதை தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்க. நீங்க சோகமா இருக்கிற விஷயத்த நாலு பேருக்கு சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லை. Because அதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. Only you can control your heart. So உங்க சோகத்தை உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. ஆர் அதை யாரால போக்க முடியுமோ அவங்க கிட்ட பர்சனலா போய் பேசுங்க. அதை ஸ்டேட்டஸா போட்டு don't show to the world that you're weak. Tip number ten, last but most இம்பார்ட்டன்டான tip, face everything with confidence. நம்மளோட பயம் நம்மளோட எதிரிக்கு சாப்பாடு மாதிரி. ஸோ எல்லாத்தையும் தைரியமா ஃபேஸ் பண்ணுங்க. உங்ககிட்ட யாராவது மிஸ்பிஹேவ் பண்ண ட்ரை பண்ணாங்கன்னா நீங்க எடுக்க போற முதல் ஸ்டெப் அவங்கள பார்த்து முறைங்க. ஒரு பொண்ணோட மொத்த பவரும் அவ கண்ணுல தான் இருக்கு. நீங்க பாக்குற பார்வையே அவனை எரிச்சிடும். எங்க போனாலும் என்ன செஞ்சாலும் சரி, பயத்தை உள்ள வச்சுட்டு கான்பிடென்ட்டா செய்யுங்க. யாராலையும் உங்களை நெருங்க முடியாது. பயமோ இல்ல தயக்கமோ, பட் கமான் கேர்ள்ஸ், இனி அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. Be proud being a girl and be brave enough to come forward and ask questions like this. இப்படி இருக்கிறதுல, இந்த கேள்வி கேட்கறதுல எந்த தப்பும் கிடையாது. இந்த வீடியோவை உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. பையன் பொண்ணுன்னு பார்க்க வேணாம். Because boys உங்க அம்மா, அக்கா, தங்கச்சி, ஒய்ஃப், கேர்ள் ஃப்ரெண்ட், ஃப்ரெண்ட்ஸ் யாரா இருந்தாலும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இல்லைனாலும் ஏதாவது ஒரு பொண்ணுக்கு இந்த வீடியோ நிச்சயம் உதவும். நாளைய உலகத்தை நம்ம தான் உருவாக்கணும். So please take care of yourselves. And girls, இதை பார்த்தது மட்டும் இல்லாம செயல்படுத்துறது முக்கியம். உலகின் தலை சிறந்த சொல் செயல்.